ரோமர்கள் நிருபம் 7ஆம் அதிகாரம் 14 24 வரையுள்ள வசனங்கள். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மேலும் நமக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதாக இருக்கிறது, நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்துக்குரியவனாயிருக்கிறேன். ஏன் கீழ்ப்படிய முடியல உங்களால? நான் நினைச்சாலும் என்னால கீழ்ப்படிய முடியல. காரணம் என்ன? நான் என்ன பாவத்துக்கு வித்துட்டேன். நான் என்ன செய்தேன்? பாவத்துக்கு வித்துட்டேன். நான் நினைச்சாலும் என்னால முடியல. எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கு சம்மதி இல்லை, அதாவது எனக்கு பிடிக்கல. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்கிறேன். அர்த்தம் என்ன? இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நான் என்ன அதுதான் செய்கிறேன். ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமா இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. இப்ப புரிஞ்சுக்கிடுங்க, மாம்ச சிந்தனை மாம்ச சிந்தனை சொல்றோம், அதுக்கு இடம் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம் என்ன? நீங்க பாவி, உங்களுக்குள்ள இருக்கிறது பாவம். அந்த பாவம் என்ன செய்யுது? உங்களை அப்படியே வழி நடத்துறது. அதான் சொல்லிருக்கு, நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருந்தும் நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. அடுத்த வசனம் தெளிவா சொல்லு, நன்மை செய்ய எனக்கு விருப்பம் இருக்கு, ஆனா என்னால என்ன செய்ய முடியல? அதை நிறைவேற்ற முடியல. காரணம் என்ன? காரணம் என்ன? பாவம் எனக்குள்ள இருக்கு, மாம்ச சிந்தனை இருக்கு. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன். தொடர்ந்து நீங்க வாசிக்கும் போது நிறைய காரியம் இருக்கு. எப்படி சொல்லப்பட்டிருக்கு? எனக்குள்ள ஒரு பிரமாணம் இருக்கு. என்ன பிரமாணமா? பாவ பிரமாணம். அது என்னை என்ன செய்தான்? என்னை சிறைப்படுத்துது. இதுதான் என்னது? உங்க சிந்தனை. இதுதான் என்னது? உங்க சிந்தனை. சிந்தனைக்கு எவ்வளவு கவனமா இருக்கணும் பாருங்க. சிந்தனை தானே நினைக்கிறீங்க, அந்த சிந்தனை என்ன செய்யுது? 23ஆம் வசனம் சொல்லுது எப்படி? அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கிக் கொள்கிறது. நீங்க சிந்தனைக்கு இடம் கொடுப்பீங்கன்னா கடைசி அதை உங்க என்ன செய்யுமா? சிறைப்படுத்து. அதுக்கு எப்படி சிறைச்சாலையில் இருக்கிற மனுஷன் எப்படி இருப்பான்? இந்த டைம்ல அவனுக்கு இதை செய்யணும், இந்த டைம் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனை வழி நடத்துறது போல உங்களை அந்த சிந்தனை என்ன தெரியுமா செய்யும்? இதை செய், அதை செய், இதை செய், அதை செய். ஒரு மிருகத்தை எப்படி எல்லாம் இதெல்லாம் போட்டு வழி நடத்துவாங்களோ, அங்க போ இங்க போன்னு சொல்லுவாங்களோ, அதே போலயே உங்களுக்கு நீங்க மனுஷனா இருக்கலாம், நான் சொல்றேன், நீங்க மிருகங்கள் தேவனுடைய பார்வை. நீங்க மனுஷனா இருக்கலாம், மாம்சிக சிந்தை உடையவரா இருக்கலாம், நீங்க மிருகம். காரணம் என்ன? மனுஷன் என்கிறவன் சுய கட்டுப்பாடு உள்ளவன், மனுஷன் என்பவன் சிந்தனை உடையவன், அவன் சரி என்பதை சிந்திச்சு அதன்படி செய்யக்கூடியவன். ஆனா இங்க நீங்க சிந்திக்கிறீங்க, ஆனா செயல்படுத்த முடியல. காரணம் என்ன? நீங்க உங்களை வித்துட்டீங்க, பாவத்துக்கு உங்களை அடிமையாக்கிட்டீங்க, உங்களுடைய சிந்தனையை சிறைப்படுத்த ஒப்பு கொடுத்துட்டீங்க. கடைசி வசனம் 24 வசனம் என்ன சொல்லுது பாருங்க, ரொம்ப கேட்கும்போது சங்கடமா இருக்கும். நிர்பந்தமான மனுஷன் நான்.
சிந்தனை எங்க கொண்டு விடுது பாருங்க. புலம்புற என்ன சொல்றாரு? நான் யார் தெரியுமா? அப்படியா இப்படியான்னு சொல்லல. நிர்பந்தமான மனுஷன் நான். இந்த மரணத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? மரணம் என்ன சொல்லு? பாவத்திலிருந்து சொல்லுது. ஏன்? பாவத்தினுடைய சம்பளம் மரணம், பாவத்தினுடைய விளைவு மரணம், பாவத்தினுடைய முடிவு மரணம் தெரியும். அதனால பாவங்களை சொல்லாம மரணமே சொல்லிட்டேன். இதிலிருந்து விடுவிக்கக்கூடியவர் யார்? எவ்வளவு ஒரு பரிதாபமான ஒரு காரியங்களை பாருங்க. சிந்தனை தானே ஒன்னே இல்லை, சிந்தனை தானே ஒன்னே இல்லை நம்ம சொல்றோம். அது எவ்வளவு ஆபத்தானன்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க.